இந்த சின்னம் உங்களுக்கு லக்கு இல்லை, மாற்றிடுங்க. சீமானுக்கு அட்வைஸ் செய்த டெல்லி ஹைகோர்ட். naam tamilar katchi என்பது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை. கரும்பு விவசாய சின்னத்தை நிரந்தரமாக ஒதுக்கி தரவும் அந்த கட்சியால் கோரவும் முடியாது. இது தொடர்பாக பரிசீலனை செய்ய இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட முடியாதுன்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கு. சீமானுடைய naam tamilar katchi Lok Sabha தேர்தலில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிடுவதாக அறிவித்து பிரச்சாரமும் மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில திடீர்னு இந்திய தேர்தல் ஆணையம் கரும்பு விவசாய சின்னத்தை கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய பிரஜா ஆகியதா என்ற BAP கட்சிக்கு ஒதுக்கி இருக்கு. இது சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சிக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இது தொடர்ந்து கரும்பு விவசாய சின்னத்தை BAP கட்சியிடம் இருந்து கேட்டு பெறும் நடவடிக்கைகளை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேற்கொண்டனர். இந்த நிலையில டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தங்களது கட்சிக்கே கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி வழக்கும் தொடர்ந்தாங்க. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணையின் போது தலைமை நீதிபதி naam tamilar katchi என்பது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி இல்லை, ஒரு கட்சிக்கு குறிப்பிட்ட எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருந்தால்தான் நிரந்தரமாக ஒரு சின்னத்தை ஒதுக்கவும் கோரிக்கை வைக்கவும் முடியும். கரும்பு விவசாய சின்னம் என்பது பொதுவான சின்னம், முதல்ல வருபவர்களுக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் தேர்தல் ஆணையம் கரும்பு விவசாய சின்னத்தை வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கி இருக்கு. இதை தான் இந்திய தேர்தல் ஆணையமும் ஒரு நடைமுறையாக பின்பற்றிட்டு வருது. இந்த நடைமுறையை எப்படி மாற்றிவிட முடியும்? நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் லக்கியான சின்னமா இல்லை என்பது போல் தெரிகிறது. ஆகையால் வேறு ஒரு சின்னத்தை தேர்வு செய்து போட்டியிடலாம் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அத்தோட இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சியின் கோரிக்கையும் டெல்லி உயர்நீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்கு. மேலும் இந்த வழக்குடைய தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்து டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இது சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது.